மத்திய இடைக்கால பட்ஜெட் வரக்கூடிய பிப்ரவரி 1ஆம் தேதி நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். கடந்த சில ஆண்டுகளா பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில அதோட பின்னணியில உள்ள விவரமும் வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு சார்பில் மத்திய பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டு வருது. ஆண்டோட முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டு வருது. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடியுடைய தற்போதைய அரசின் கடைசி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. இந்த பட்ஜெட் இடைக்கால பட்ஜெட். அதன்படி இந்த அரசின் கடைசி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான தேதி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டது. மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இந்த தேதியை அறிவித்தார். அதன்படி பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தோட முதல் கூட்டத்தொடரில் ஜனாதிபதி உரையாற்றுவது வழக்கம். அதன்படி ஜனவரி 31ஆம் தேதி முதல் நாளில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்ற உள்ளார். அதுக்கப்புறமா மத்திய இடைக்கால பட்ஜெட் என்பது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கு. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கார். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதையடுத்து மக்களை கவரும் வகையில் அறிவிப்புகள் வெளிவருமா என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வருமான வரிக்கான உச்சவரம்பு 5 லட்சத்திலிருந்து 7 லட்சம் என உயர்த்தப்படுமா என பலரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய பட்ஜெட் என்பது பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படுவது ஏன்? இதுக்கு முன்னால, அதாவது 2017ஆம் ஆண்டுக்கு முன்பு பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் தான் மத்திய பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. ஆனா மத்தியில பாஜக ஆட்சி அமைத்த நிலையில மத்திய பட்ஜெட் தேதி என்பது பிப்ரவரி 1ஆம் தேதியா மாற்றப்பட்டது. இது கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறையில இருந்து வருது. முதல் முதலா பிப்ரவரி 1ஆம் தேதி மறைந்த மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதுக்கப்புறமா தொடர்ந்து மத்திய அரசு பட்ஜெட்டை பிப்ரவரி 1ஆம் தேதி சமர்ப்பித்து வருது. அதாவது பிப்ரவரி மாதம் இறுதியில பட்ஜெட் தாக்கல் செய்வது ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய வழிமுறை. இதை பின்பற்றுவது என்பது காலனித்துவ ஆதிக்கத்தை தொடர்வது போல இருக்கும் என மத்திய பாஜக அரசு நினைத்தது. இதை மாற்ற பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனையின்படி மத்திய அரசு பிப்ரவரி இறுதி வாரத்திற்கு பதிலாக பிப்ரவரி 1ஆம் தேதியில பட்ஜெட்டை தாக்கல் செய்ய தொடங்குச்சு. பிப்ரவரி இறுதி வாரத்துல மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்வது என்பது ஏப்ரல் 1 புதிய நிதியாண்டுல புதிய கொள்கைகள் மாற்றங்களை அமல்படுத்துவதற்கு போதிய கால அவகாசம் என்பது மத்திய அரசுக்கு இல்லாம இருந்தது. மாறா பிப்ரவரி 1 மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தால் அதுல வெளியாகும் கொள்கை ரீதியான முடிவுகளையும் மாற்றங்களையும் அடுத்த நிதியாண்டில் அமல்படுத்த போதிய கால அவகாசம் என்பது கிடைக்கும் என மத்திய அரசு நினைத்து இந்த தேதியை மாற்றம் செய்ததாக அருண் ஜேட்லி கூறியிருந்தார். ஆங்கிலேயர் ஆட்சியின் தொடர்ச்சியா ரயில்வேக்கு தனி பட்ஜெட் இருந்ததையும் அருண் ஜேட்லி ஒரே பட்ஜெட்டை மாற்றி காலனித்துவ நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். முன்னதாக இதுக்கு முன்பு நாடாளுமன்ற பட்ஜெட் என்பது மாலை 5 மணிக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதுவும் ஆங்கிலேயர்கள் வகுத்து கொடுத்த வகையில்தான் நடந்து வந்தது. இந்த நேரமும் மத்திய பாஜக ஆட்சியில்தான் மாற்றப்பட்டது. அதாவது 1999ஆம் ஆண்டில் மத்தியில் பாஜகவின் கூட்டணி ஆட்சி நடந்தது. அப்போது அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். நிதியமைச்சராக இருந்த யஸ்வந்த் சின்ஹா மாலை 5 மணிக்கு பதில் பட்ஜெட்டை காலை 11 மணிக்கு தாக்கல் செய்தார். அதுக்கப்புறமா தொடர்ச்சியா மத்திய பட்ஜெட் என்பது நாடாளுமன்றத்தில் காலை 11 மணிக்கு தான் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.